ஹாய் கைஸ் வெல்கம் டு சென்னை ஐஎஸ் அகாடமி சோ வரவிருக்கக்கூடிய தேர்வு டிஎன்பிஎஸ் குரூப் தேர்வுகளுக்கான டிஎன்பிஎஸ் குரூப் டூ டூ ஏ மற்றும் போர் தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி ஸோ புக்ஸ்னுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது ஃப்ரீ டெலிவரி தான் ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா டென் புக்ஸ் அவைலபிளாக இருக்கு ஸோ இங்கிலீஷ் மீடியம் அண்ட் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளா இருக்குது ஸோ புக்ஸுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிஷன் வச்சிருக்கோம் மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நீங்க கண்டெக்ட் பண்ண வேண்டிய நம்ப நைன் த்ரீ நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ டூ டபுள் ஒன் த்ரீ டபுள் ஒன் அல்லது நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ டபுள் ஒன் ஃபோர் டபுள் மாரி ஸ்டுடெண்ட் டேஆர் டூ கொஷின் பாருங்கள் த லார்ஜஸ்ட் பிளானெட் இந்த சோலார் சிஸ்டம் ஸோ சோலார் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் சோலார் சிஸ்டம் எத்தனை பிளானட் வந்து போனால் இருந்தது மொத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எயிட் பிளானட்ஸ் வந்து போனால் இருக்குதுன்னு போனால் சொல்லலாம் ஸோ அந்த எயிட் பிளானெட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப பெரிய கோல் வந்து போனால் எது இருக்கிறதுலே பெரிய கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்னு வந்து போனால் சொல்கிறாங்க ஸோ இப்போது அலைன்மெண்ட் வந்து போனால் பார்க்குறோம் அப்படின்னா எர்த்தது வந்து பண்ணால் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்லேருந்து போனால் இருக்கக்கூடிய பிளானட்னு போனால் சொல்லலாம் எர்த்து சோலார் சிஸ்டத்துல நம்ம சோலார் சிஸ்டம்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பிளானட்டு ஃபர்ஸ்ட் பிகெஸ்ட் பிளானெட் வந்து சொல்றது வந்து பண்ணா ஜூபிட்டர் தான் லார்ஜஸ்ட் சொல்ல சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் தான் ஸோ செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு வந்து போனால் சொல்றாங்க என்னது செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு வந்து பண்ணா சொல்றாங்க அப்படின்னா எதுனா சேட்டன் செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்லும் போது வந்து பண்ணா வரும்னா சேட்டன் அப்படின்றது வந்து பண்ணால் வரும் இந்த சேட்டன்றது வந்து பலம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் வந்து பலம் இருக்குது எ பிளானட் ஹேஸ் ரிங்ஸ் எ பிளானட் ஹேஸ் ரிங்ஸ் வந்து போனால் ஒரு கொஷின் வருது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து போனோன்னா சேட்டன் அப்படின்றது வந்து போனால் வரும் அப்போது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா விழாழன் அதாவது எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமி வந்து பார்த்தீங்க பூமியை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மடங்கு வந்து போனால் பெருசு அப்படின்னு வந்து போனால் சொல்கிறாங்க ஜூபிட்டர் நெக்ஸ்ட் வாக்கியங்களை கவனி நம்ம என்னென்ன வாக்கியங்கள் வந்து அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் கட்டுவதால் வெள்ளப்பெருக்கை குறைக்க முடியும் அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் கட்டுவதால் வெள்ளப்பெருக்கை குறைக்க முடியும் கரெக்ட் அணைகள் வந்து போனால் கட்டுறாங்க அப்படின்னா கட்டாயமா என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு ஹெவி ஃப்ளட் வந்து போனால் வர்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணலாம் செகண்ட் வந்து போனால் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெள்ளம் ஏற்படும் காலங்களில் அதிகப்படியான நீர் அணைகளில் சேகரித்து வைக்கப்படும் அதிகமாக ஃப்ளட் வந்து போனால் வருது அப்படின்னா ரொம்ப ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் எங்கே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேமில் வந்து போனால் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க இங்கே நமக்கு வந்து போனால் கொடுக்கல இங்கிலீஷில் வந்து போனால் அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து போனால் என்னென்னு கொடு கொடுக்கல பாருங்கள் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு डैम आर कंस्ट्रक्टेड ड्यूटो स्टाप ऑफ़ फ्लड। फर्स्ट वन द बना डैम आर कंस्ट्रक्टेड। डैम आर कंस्ट्रक्टेड फॉर द फ्लड। फॉर द फ्लड। अब फर्स्ट ऑप्शन द बना दिया। செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க வெள்ளம் ஏற்படும் காலங்களில் அதிகப்படியான நீர் அணைகளில் சேகரித்து வைக்கப்படும் சோ ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் ஸ்டோர் டூரிங் ஃப்ளட் டைம்ஸ் ஸோ அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீரை எங்கே டேமில் வந்து போனால் சேகரித்து வைக்கப்படும் சொல்கிறாங்க அப்போது இரண்டுமே வந்து போனால் சரி கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு வந்து போனால் வரக்கூடியது ஸோ நம்ம நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் வந்து போனால் பார்க்கலாம் ரேங்க் த கிவன் சாயில்ஸ் ஆஃப் இந்தியா இன் டிசெண்டிங் ஆர்டர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் தர் ஏரியா எக்ஸ்டென்ட் ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதாவது மண் வகை வந்து போனால் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கு வரிசையில் வந்து போனால் எதுவும் சொல்லியிருக்காங்க எந்த வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசெண்டிங் ஆர்டர் யாரை சொல்லியிருக்காங்க டிசெண்டிங் ஆர்டரில் வந்து போனால் எதுவும் சொல்லியிருக்காங்க அப்போது எது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் இருக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் முதல்ல அதிகமாக வந்து போனால் இருக்கணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தா குறைஞ்சிட்டே வரணும் அப்போது அதிகமாக இருக்கிறது நம்ம இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பண்ணா ரெட்ஸ் ஆயில் ஸோ ரெட்ஸ் ஆயில் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சாயில் ரெட் சாயில் எங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து போனால் அதிகமாக இருக்கக்கூடிய சாயில் நெக்ஸ்ட்டு பிளாக் சாயில் வந்து போனால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கான் பிளாட்டியூன் வந்து போனால் சொல்லுவோம் பாருங்கள் அந்த இடத்துல வந்து போனால் இருக்குது டெக்கான் பிளாட்டியூன் வந்து போனால் சொல்லப்படக்கூடிய இடத்துல அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சாயில் வந்து போனால் இருக்கு நெக்ஸ்ட் அலுவியல் சாயில் வந்து போனால் இருக்கக்கூடிய ஏரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவர் ஏரியாஸ் ரிவர் ஏரியாஸில் வந்து போனால் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அலுவியல் சாயில்

வந்து ஆரம்பாலத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு ஆரம்ப காலத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு என்னன்னா லார்ஜ் லேண்ட்மார்க்ஸ் அப்போ பேன்ஜியான்னு வந்து போனால் சொன்னாங்க இன்னொன்னு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேந்தலாசா பேன்ஜியா ஒன்று பேந்தலாசா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் வாட்டர் ஹியூஜ் வாட்டர்னு வந்து போனால் சொன்னாங்க இதுக்கு வந்து பண்ணால் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூஜ் லேண்ட் மாஸ் அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு எதுனா லார்ஜ் லேண்ட் மாஸ் மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லப்படுறது நெக்ஸ்ட் பேந்தல் ஆசா பேன்தல் ஆசான்றது வந்து போனா ஹூஜ் ஓஷன் அப்படின்னு பார்த்து சொல்லப்படுறது அது பாருங்க டெத்திஸ் டெத்திஸ்ன்றது வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் சீஸ் சீஸ் பார்த்தா சொல்லப்படுறது டெத்திஸ் இருக்கிறது ரொம்ப சின்ன ஒரு கடல் வந்து பார்த்தால் சொல்லப்படுறது ஸோ இந்த டெத்திஸ் கடல் தான் வந்து போனால் நமக்கு என்ன வந்து போனால் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது இமாலயாஸ் வந்து போனால் உருவாகிறதுக்கு காரணமாக வந்து போனால் இருந்தது அப்போது இமாலயா டெத்திஸ்ன்றது வந்து போனால் இமாலயாஸ் வந்து போனால் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு சிறிய கடல் பண்ணால் சொல்லப்படுறது இப்போது அந்த டெத்திஸ் கடலுடைய மீதம் மீதம் வந்து போனால் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய தரைக்கடல் வந்து போனால் சொல்லுவோம் பாருங்கள் சி அந்த இடத்துல வந்து போனால் இருக்கிறது தான் வந்து போனால் டெத்திஸ் கடல் அப்படின்னு தான் சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா மெடிடேரியன் சி தான் வந்து பாருங்க அந்த காலத்துல இருந்த டெத்திஸ் கடல் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க நெக்ஸ்ட் வெக்னர் வெக்னர்னா வந்து போனா என்னன்னா காண்டினென்டல் ட்ரிப்ட் ஸோ காண்டினென்டல் ட்ரிப்ட் வந்து சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெக்னர் வெக்னர் வந்து பாருங்க ஒரு புவியியலாளர் அவர் வந்து பாருங்க என்ன இருக்காருன்னா நம்ம காண்டினென்டல் ட்ரிப்ட் பத்தி கண்ட நகர்வு பத்தி வந்து பாருங்க சொல்லியிருக்காரு ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க அப்போ எது ஆன்சர் அப்படின்னு பாருங்க டி ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஒன்று தான் வந்து போனால் கரெக்டான ஆன்சராக வந்து போனால் இருக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் அரேஞ்ச் த பீக்ஸ் ஆஃப் டிரான்ஸ் ஹிமாலயன் ரீஜியன் இன் டிசென்டிங் ஆர்டர் ஸோ இந்த டிசென்டிங் ஆர்டர்னு வந்து போனால் சொல்கிறாங்களே டிசெண்டிங் ஆர்டர் ஸோ டிசெண்டிங் ஆர்டர் அப்படின்னா வந்து போனால் என்ன அப்படின்னா ஏறு வரிசையில் வந்து போனால் எழுதுறது ஸோ ஏறு வரிசையில் எழுதும்போது போது எந்த வகையில் வந்து போனால் அந்த ஏறு வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்டான் பேஸ்டு அதோட ஹ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம ஏறு வரிசையில் வந்து பணம் எழுதணும் அப்போ ஏறு வரிசைனா என்ன அர்த்தம் அதிகமாக குறைந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதிகமானதுலேருந்து என்ன பண்ணோம் குறைஞ்சதுக்கு வந்து பணம் வரணும் அப்போது அதிகமாக வந்து பணம் இருக்கிறது வந்து பண்ணால் பாருங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே டூ அதாவது கே டூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கே டூன்றது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மவுண்ட் கே வந்து பார்த்தா சொல்லப்படுறது எங்க இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல எங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வந்து போனால் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட்டு கே டூ அப்படின்னு சொல்லப்படுறது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் வந்து போனால் சொல்றாங்கல்ல இந்த ஹிட்டனுக்கு வந்து போனால் இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே ஃபைவ்னு வந்து போனால் சொல்றாங்க கே ஃபைவ்னு சொல்றாங்க இதோட எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு மீட்டர் ஹைட் வந்து போனால் இருக்குது கே டூன்றது கே ஃபைவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் எட்டாயிரத்தி எண்பது மீட்டர் வந்து போனால் இருக்கு எட்டாயிரத்தி எண்பது மீட்டர் வந்து ஹிடன் கே ஃபைவ் வந்து பா சொல்லப்படுறது ஸோ அதுக்கடுத்து பாருங்க ராக போக்ஷி ராக போஷி இந்த ராக போஷி அப்படின்றது வந்து பானா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு காரகோரம் இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாதுனா காரகோரத்துல தான் வந்து போனா இருக்கக்கூடியது இது இந்த காரகோரம் வந்து போனா எங்க இருக்குன்னா பாகிஸ்தான்ல வந்து போனா இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போனா பாகிஸ்தான்ல இருக்குது இதோடைய ஹைட் வந்து போனால் எவ்வளோ ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் இதோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட மீட்டர் வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் வந்து போனால் பாருங்க ஹரமோஷ்னு போனால் சொல்கிறாங்க பாருங்க ஹரமோஷ் ஸோ இதுவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து போனால் இருக்கக்கூடியது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாகிஸ்தான் இருக்கக்கூடியது தான் இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு மீட்டர் வந்து ஹைட்ல வந்து போனா இருக்கு ஸோ அப்போ இர அதாவது ஏறு வரிசை அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணோம் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கே டூ எது அதிகமா இருக்கோ அது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றது அது வந்து எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது மூணாவது வந்து போனா ஏழாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு வந்து பாத்தீங்கன்னா ராகபோஷி நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹரமோஷன்றது வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்ப ஆப்ஷன் ஏ வந்து பாத்தா கரெக்ட் சோ அதுக்கடுத்து பாருங்க மேட்ச் த ஃபாலோயிங் ஃப்ரம் லிஸ்ட் ஒன் டு லிஸ்ட் டூ ஏ அதாவது லிஸ்ட் ஒன்ல இருக்கக்கூடிய விஷயத்தையும் லிஸ்ட் டூ இருக்கிற விஷயத்தையும் வந்து பாருங்க மேட்ச் பண்ணி எழுதணும் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க சொல்லியிருக்காங்கன்னா ஃபால்ட் ஃபால்ட்னா வந்து பாருங்க என்ன அப்படின்னு பிளவு ஸோ எந்த இடத்துல வந்து பாருங்க இந்த பிளவு வந்து பாருங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேன் ஆண்டர்ஸ் என்னது ஆண்டஸ் பூமி வந்து நிலநடுக்கம் ஏற்படும்போது வந்து மிகப்பெரிய அளவுல பிறந்து பிறந்து போயிடும் அது வந்து பார்த்தா எங்கே சேன் ஆண்டர்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து போனா இருக்கு செகண்ட் வந்து பார்த்தா பாருங்க ஃபோல்டு அதாவது யங் வந்து சொன்னாங்க என்னது யங் ஃபோல்டு யங் இந்த யங் ஃபோல்டு மவுண்டென்ஸ்னா என்னன்னா இளம் மடிப்பு மலைகள் இளம் மடிப்பு மலைகள் வந்து போனா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாலயன் ரேஞ்சஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க யங் ஃபோல்டு மவுண்டென்ஸ் வந்து போனா சொல்லுவாங்க நெக்ஸ்ட் எர்த் குவாக் எர்த் குவாக் வந்து போனா எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எர்த் குவாக் வந்து போனா இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எபி சென்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க எபி சென்டர்னா வந்து போனா என்ன போக்கஸ்னா வந்து போனா என்ன அப்படின்னா நேரடியாக எரத்துவாக்கு ஏற்படுறதுக்கு நேரடியாக நைன்டி டிகிரியில் வந்து பணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எபி சென்டர் எரத்துவாக்கு ஏற்படுறதுக்கு நேராக மேலே வந்து பணம் இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எபி சென்டர் அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலநடுக்க மையம் எரத்து வந்து பணம் ஏற்படக்கூடிய இடம் சொல்றது வந்து பா என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோக்கஸ் வந்து பார்த்து சொல்லுவாங்க அதாவது எக்ஸாக்ட் பாயிண்ட் வந்து போனால் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் அதே வந்து பார்த்தா அப்லிப்டட் ஏரியா வந்து சொல்லும் என்ன ஒரு அப்படின்னு அந்த இடத்துல எபி சென்டர் சொல்லுவாங்க நெக்ஸ்ட் பால்கனோ இந்த பால்கனோன்றது வந்து போனால் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரம்போலி எங்க இருக்கு ஸ்ட்ரம்போலி வந்து போனால் இருக்கு அப்போ இந்தியா உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செயல்படும் எரிமலை அப்படின்னு வந்து சொல்ல போறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரம்போலி அப்படின்னு வந்து பண்ணுறாங்க அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவாய் தீவுல வந்து போனால் இருக்கு ஸோ அப்போ ஆன்சர் வந்து பண்ணா பாருங்க பிக்கு வந்து என்ன இருக்கு நம்பர் டூ கியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ ஆறுக்கு வந்து போனா போர் இருக்கு அப்ப டூ த்ரீ போர் ஒன் டூ த்ரீ போர் ஒன் என்னன்னா சி ஆப்ஷன்ல வந்து போனா இருக்கு சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனா பாருங்க டேஷ் ரிவர் இஸ் கால்ட் த ரெட் ரிவர் ஆஃப் இந்தியா எந்த ரிவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ரெட் ரிவர் சிவப்பு நதி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு வந்து போனா எது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க கங்கான்றது வந்து போனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஹோலி வந்து போனா சொல்லுவாங்க இங்கிலீஷில் நம்ம ஹோலி ரிவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஹோலி ரிவர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கோசி கோசி வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு வந்து பார்த்து சொல்லுவாங்க சாரோ ஆஃப் பீகார் தாமோதர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரோ ஆஃப் பெங்கால் அப்படின்னு வந்து பார்த்து சொல்லுவாங்க சாரோ ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்ல போறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாமோதர் ரிவர் வந்து போனால் சொல்லுவாங்க நெக்ஸ்ட் பிரம்மபுத்திர தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கை வந்து போனால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நதியாக வந்து போனால் இருக்கு அப்போ அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய நதியா சொல்லுவாங்க நம்ம ரெட் ரிவர்னு வந்து போனால் சொல்லுவாங்க அப்போ எது ஆன்சர்னா பிரம்மபுத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க இது எங்க வந்து போனா உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நேபாளத்துல வந்து போனா உருவாகுது நேபாளத்துல உருவாகி அசாம் மொழியா வந்து போனா உள்ள நுழைஞ்சி எங்க போயிட்டு வந்து போனா கலக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து போனா போயிட்டு கலக்குது அப்போ ரெட் ரிவர் ரெட் ரிவர்னா வந்து போனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மபுத்ரா நெக்ஸ்ட் பாருங்க இன் விச் ஆஃப் தாலோயிங் ஆப்ஷன் த இந்தியன் ஸ்டேட் ஆர் அரேஞ்ச் இன் டிசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் பேஸ்ட் ஆன் தேர் சைஸ் ஆஃப் பாப்புலேஷன் பின்வரும் எவற்றுள் மக்கள் தொகை அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் இறங்கு வரிசையில் அமைக்கப்பட்டுள்ளன மக்கள் தொகை மூலயமா வந்து பார்த்தா இறங்கு வரிசை அப்போ இறங்கு வரிசைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான இடத்துல இருந்து கம்மியான இடத்துக்கு வந்து போனால் வர்றது அப்போ அதிகமான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து போனால் எப்பவுமே என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா உத்தரப்பிரதேஷ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து போனால் இருக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் சோ ரெண்டாவது மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ரெண்டாவது மாநிலம் அதிக அளவுல ஒரு மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மூணாவது வந்து போனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார் மூணாவது வந்து போனா என்னன்னா பீகார் வந்து போனா சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து போனா மேற்கு வங்கம் அப்போ ஆப்ஷன் வந்து போனா சி தான் வந்து போனா கரெக்டு உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா பீகார் மற்றும் மேற்கு வங்கம் சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான உத்தரப்பிரதேசம் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான எம்எல்ஏ சீட் வந்து போனால் இருக்குது எம்எல்ஏ சீட்னா வந்து பார்த்தோம்னா அது இந்த சட்டமன்ற தொகுதிகள் வந்து போனால் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம் வந்து போனால் சொல்லப்படுறது மக்கள் நெருக்கம் வந்து பார்த்தா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி வந்து பார்த்தா மும்பைன்னு வந்து போனால் சொல்லுவாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கல்வித்தரத்தில் பின்தங்கிய மாநிலம் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லுவாங்க மேற்கு மேற்குவங்க மாநிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னா மக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட மாநிலம் அப்படின்னு இருப்பா சொல்லுவாங்க அப்போது பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேனா மேற்கு வங்காளம் சொல்லுவாங்க பீகார் வந்து பார்த்தீங்கன்னா லோ லிட்ரேசி ரேட் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டேட்டு மகாராஷ்டிரம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் மும்பை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னா லார்ஜஸ்ட் பாப்புலேட்டட் சிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது நெக்ஸ்ட் வந்து உத்தரப்பிரதேஷ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா சீட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்னு இருப்பா சொல்லுவாங்க நெக்ஸ்ட் பாருங்க கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர்டிசியன் ஸ்பிரிங்ஸ் ஆர் ஃபவுண்ட் இன் ஆஸ்திரேலியா இந்த த ஆஃப் குயின்ஸ்லாண்ட் நியூ சவுத் வேல்ஸ் அண்ட் விக்டோரியா ஸோ ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாந்து அப்படின்ற இடத்துல நியூ சவுத் வேல்ஸ் என்ற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா பகுதிகளில் என்ன இருக்குன்னா ஆர்டிசியன் நீரூற்றுகள் என்னது ஆர்டிசியன் நீர் ஊற்றுகள் வந்து பணம் இருக்குதுன்னு சொல்றாங்க ஸோ வாட்டர் பியரிங் போரஸ் ராக்ஸ் ஆர் அபண்டன்ட் இன் திஸ் ரீஜியன்ஸ் ஸோ நிலத்தடி நீர் வந்து பணம் அதிகமாக சேகரிக்கக்கூடிய நீர்கொல் பாறைகள் அந்த இடத்துல வந்து பணம் இருக்கு அப்போ அதிகமாக வந்து பார்த்தா பாறைகளில் தண்ணி வந்து பணம் தேங்குது அப்படின்னா அது ஒரு அளவுக்கு மேலே என்னாகும் நீர் ஊற்றா வந்து பணம் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும் ஸோ அதுதான் வந்து பணம் சொல்றாங்க அப்போ என்னன்னா ஆர்டிசியன் ஸ்பிரிங் ஆர்டிசியன் நீர் ஊற்றுகள் வந்து பார்த்தா என்ன அர்த்தம் ஆர்டிஷன் நீர் ஊற்றுகள் என்னன்னா ஆர்டிஷியன் அப்படின்றது வந்து விதமான பாறை நம்ம பாறை கோளம் வந்து பாருங்க அந்த பாறை பாறைக்கோளத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஷியன் ஒரு வகையான பாறை அந்த பாறை வந்து அவ்வளோ எளிதாக வந்து பார்த்தா என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரை வந்து வெளியே விடாது ரொம்ப நாள் வந்து பார்த்தா தண்ணீரை தேக்கி வச்சுட்டே இருப்போம் ஸோ அதுதான் வந்து பார்டிஷியன் நீர் ஊற்றுகள் சொல்றது எதுனா ரெண்டுமே வந்து பார்த்தா சரி அந்த இடத்துல எது இடத்துல ஆஸ்திரேலியா அது வந்து பார்த்தா குயின்ஸ்லாண்டு விக்டோரியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் சொல்ல மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஆர்டிஷியன் நீர் ஓட்டுகள் இருக்குது அதுக்கான காரணம் வந்து பண்ண பாருங்கள் போரஸ் ராக்ஸ் அது போரஸ் ராக்ஸ் வந்து பார்த்தா இருக்கிறதுனால என்ன பண்ணுது அந்த இடத்துல இந்த ஆர்டிஷியன் ஸ்ப்ரிங் வந்து போனால் வருது இந்த நெக்ஸ்ட்டு சூஸ் த கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் அபவுட் கோரல் ரீஃப் த வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கோரல் ஸ்ட்ரக்சர் இஸ் சுச்சுவேட்டட் இன் த பசிபிக் ஓஷன் இட் இஸ் ஆஃப் த கோஸ்ட் ஆஃப் ஆஸ்திரேலியா பசிபிக் ஓஷனில் வந்து போனால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக பெரிய தவளைப்பாறை வந்து பணம் இருக்குதுன்னு பண்ண சொல்றாங்க உலகத்திலேயே மிகப்பெரிய தவளைப்பாறை திட்டு வந்து பணம் இருக்கிறது எங்கன்னா பசிபிக் ஓஷன்ல இருக்குன்னு சொல்கிறாங்க அது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி வந்து பணம் இருக்குது ஆஸ்திரேலியாவோட கடற்கரைக்கு கொஞ்சம் தள்ளி வந்து பணம் இருக்குன்னு சொல்றாங்க இட் இஸ் ரீப் சோ இது வந்து கடலோர முருகைகள் அப்படின்னு சொல்றாங்க கடலோர முருகைகள் அப்படின்னா என்னன்னா கடல் கரை ஓரத்துல வந்து பார்த்தீங்கன்னா படியக்கூடிய பாசியின வகைக்கு சேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க அந்த உப்பங்கழியில் நீர்மட்டம் வந்து போனா குறையுதோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதாவது தண்ணியை விட்டு வந்து போனா வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸோ இப்போது உலகத்திலேயே மிகப்பெரிய கோரல் ஸ்ட்ரக்சர் வந்து பணம் இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்கன்னா பசிபிக் போஷன் வந்து பா சொல்கிறாங்க இது கரெக்ட் நெக்ஸ்ட்டு இது வந்து பானா எங்கன்னா ஆஸ்திரேலியா கடற்கரையில் வந்து பணம் இருக்குது அதுவும் வந்து பானா ரைட்டு ஸோ இந்த பவளப்பாறை திட்டு வந்து பானா என்னன்னா ஒரு முருகைன்னு சொல்கிறாங்க முருகைன்றது வந்து பானா இல்லை அது வந்து பண்ணால் ஒரு பாறை அப்படின்னு சொல்லப்படுறது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது உப்பங்கழியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும் வெளியே வந்து போனால் தெரியும் உப்பங்கழியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து பல கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு போகும்போது அது என்ன ஆகும் தன்னை வந்து போனால் வெளி காமிக்கனு சொல்கிறாங்க வெளி காமிக்கிறதுக்கு பாறையில் இருக்கக்கூடிய பாசிகள் மட்டும்தான் வெளியே தெரியும் இந்த பவளப்பாறை திட்டுகள் வந்து போனால் வெளியவே தெரியாது கொஞ்சம் ஆழமான பகுதியில் தான் வந்து பணம் இருக்கும் அது ஸோ அப்போ எது கரெக்டாக அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று மற்றும் ரெண்டு கரெக்டாக வந்து பணம் இருக்குது அப்போ பி வந்து போனால் கரெக்டு ஒன்று மற்றும் சொல்றது நெக்ஸ்ட் பாருங்க எந்த இடத்துல போயிட்டு வந்து போனா கலக்குது வந்து ஆறுகள் ஆறுகள் வந்து போனால் எந்த இடத்துல போயிட்டு வந்து போனால் கலக்குது இல்லை அதோடைய பேர் வந்து போனால் என்ன அப்படின்னு வந்து போனால் சொல்றாங்க ஹவாங்கோ ஹவாங்கோன்றது வந்து போனால் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு நதி சைனாவுடைய துயரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நதி அவாங்கோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாரோ ஆஃப் சைனா வந்து பார்த்து சொல்றது அது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா எல்லோ ரிவர் அப்படின்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் நைஜர் நைஜர்ன்றது வந்து பார்த்தா எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து போனால் இருக்கக்கூடிய ஒரு நதி ஸோ அங்கே வந்து பார்த்தா நைஜீரியான்னு வந்து பார்த்து சொல்லுவாங்க பாருங்க அந்த ஃப்ரெஞ்சு கயானா நைஜீரியா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று போனால் அப்படியே ஒட்டி இருக்கும் ஸோ அந்த நைஜீரியான்ற இடத்துல வந்து போன இருக்கக்கூடிய ஒரு ரிவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைஜர்னு சொல்கிறது எந்த இடத்துல போயிட்டு கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயானா கயானா அப்படின்ற இடத்துல வந்து போனால் போயிட்டு கலக்குது கல்ஃப் ஆஃப் கயானா நெக்ஸ்ட் வந்து போனால் பாருங்க ஓல்கா ஸோ இந்த ஓல்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்பியன் கடலில் வந்து போனால் போய் கலக்குது இது ஓல்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்பியன் கடலில் வந்து போனால் போய் கலக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நதி யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் ரிவர் இன் யூரோப்னு யூரோப் சொல்லப்படுறது ஓல்கா வந்து போனா ஒன் ஆஃப் த லார்ஜெஸ்ட் ரிவர் இன் ஓல்கா எங்க போய்ட்டு வந்து போனா அது ஒன்னா கலக்குதுன்னா காஸ்பியன் சீல போய் கலக்குது நெக்ஸ்ட் மெக்கன்சி ஸோ மெக்கன்சி வந்து போனா எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஸோ அது வந்து போனா பி ஃபோர்ட் சீல வந்து போனா போய் கலக்குது இங்க பி ஃபோர்ட் சீல வந்து போனா போய் கலக்குது பாருங்க ஏக்கு வந்து போனால் ரெண்டு பி க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சிக்கு வந்து போனா நாலு அப்புறம் டிக்கு வந்து போனா ஒன்று கடைசியாக ஒன்று எங்க பாருங்கள் பாருங்க எங்க அப்போ பி தான் வந்து போனால் கரெக்டான ஆப்ஷன் த டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் இன் தமிழ்நாடு ஆஸ் பர் டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின் படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ளே வந்து போனால் எவ்வளோ பேர் வந்து போனால் இருப்பாங்க அப்போ ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் அதிகம் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பை ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்போது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ஸ் பை ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் வந்து பார்த்தா என்னன்னா கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னா டென்சிட்டு வந்து பார்த்தா சொல்லப்படுறது டென்சிட்டினா வந்து போனால் என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு பாப்புலேஷன் எந்த அளவுக்கு வந்து போனால் இருக்குது எப்படி கண்டுபிடிப்பாங்க பாப்புலேஷன் அப்படின்னா நம்மளுடைய ஏரியா ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷனோட வந்து பாப்புலேஷனோட டிவைட் பண்ணி வந்து கண்டுபிடிக்கிறது தான் வந்து என்னது இந்த டென்சிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது ஏரியா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரும் அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல வந்து வரும்னா பாப்புலேஷன் வந்து பார்த்தா வரும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அர்த்தம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மக்கள் பை சதுர किलोमीटर